வணக்கம். இது கலை மற்றும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கான சேர்க்கை பற்றிய ஒரு காணொளி. ஆல்ரெடி அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கான விண்ணப்பிப்பதற்கான அவகாசம் முடிஞ்சதுன்னு பார்த்தோம். அடுத்து counseling ப்ராசஸ் தான் இருக்குது. இந்த counseling ப்ராசஸ் எப்போ ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, அந்த counseling போது நம்ம வந்து என்ன கொண்டு போகணும், அதை பற்றிய விளக்கம் தான் அந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலை கல்லூரி புதுக்கோட்டை, அந்த கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தி அடிப்படையிலேயே நம்ம வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு கலை அறிவியல் கல்லூரிக்குடைய counseling பற்றிய விவரங்களை இந்த செய்தியை வச்சே நம்ம வந்து பார்த்துடலாம். பாருங்கள், என்ன சொல்லியிருக்காங்க, 2025-26 ஆண்டிற்கான இளநிலை பட்டப்படிப்பிற்கான முதலாம் ஆண்டு மாணவியர்கள் சேர்க்கை. ஏன் மாணவியர் சேர்க்கைனா இது வந்து மகளிர் கல்லூரி, அதனால் போட்டிருக்காங்க. மாணவியர் சேர்க்கை முதல் கட்ட கலந்தாய்வு நடைபெறும் நாட்கள் மற்றும் பாடப்பிரிவுகள் விவரம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே counseling, எந்த கவுன்சிலிங்காக இருந்தாலும் இந்த ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து முதல்ல முடிஞ்சிடும். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி 2/6/2025 காலையில் 9 மணிக்கு என்ன counseling நடக்குது அப்படின்னா சிறப்பு ஒதுக்கீடு. சிறப்பு ஒதுக்கீடு அதாவது மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், முன்னாள் இராணுவத்தினரின் வாரிசுகள், தேசிய மாணவர் படை, பாதுகாப்பு படை மற்றும் அந்தமான் நிக்கோபார் தமிழ் வழி மாணவர்கள், இவர்களுக்கான கலந்தாய்வு வந்து 2ஆம் தேதி நடக்குது. அதுக்கு அடுத்து ரெகுலர் counseling எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா 4ஆம் தேதி தான். பாருங்கள், 4/6/2025, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, அதுக்கப்புறம் 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, இதுதான் ரெகுலர் counseling. எந்தெந்த நாள் என்ன பாடம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த பாடத்தை பொறுத்தவரையிலும் என்னென்னா, இந்த கல்லூரியில் இந்த குறிப்பிட்ட நாட்களில் இந்த பாடங்கள் நடக்குது. அதே மாதிரி எல்லா கல்லூரிலையும் அதே பாடங்கள் தான் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கல்லூரிக்கு கல்லூரி வந்து என்னாகும், இருக்கக்கூடிய பாடப்பிரிவுகளுடைய பாடப்பிரிவுகள் வந்து வேறுபடும், பாடப்பிரிவுகளுடைய எண்ணிக்கையும் வேறுபடும், பாடப்பிரிவுகள் வேறுபடும். அதனால் அந்தந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய பாடப்பிரிவுகளுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் சில சப்ஜெக்ட்ஸ்ன்ட்டு வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் அந்தந்த காலேஜில் வந்து கேட்டுக்கணும், என்றைக்கு எந்த பாடத்துக்கு வந்து counseling நடக்குது அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கணும். ஆனால் தேதி வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 ஜென்ரல் counseling பார்த்திங்கன்னா 4ஆம் தேதியிலேருந்து அந்த 13ஆம் தேதி வரலையும் அப்படிங்கிறது வந்து பொதுவாக எல்லா கல்லூரியிலுமே அந்த தேதிகளில் தான் நடக்கும். பாடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த கல்லூரி கல்லூரி மாறுபடும். ஸோ நீங்கள் எந்த கல்லூரிக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அந்த கல்லூரியில் நீங்கள் வந்து கேட்டுக்கணும், என்றைக்கு எந்த பாடத்துக்கான counseling நடக்குது அப்படிங்கிறது கேட்டுக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த கல்லூரியில் கலைஞர் கருணாநிதி அரசு மகளிர் கலைக்கல்லூரி புதுக்கோட்டை, இதில் வந்து 4ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கணிதம், இயற்பியல், கணினி அறிவியலுக்கு நடக்குது. 5ஆம் தேதி வேதியியல், விலங்கியல், தாவரவியலுக்கு நடக்குது. 6ஆம் தேதி வணிகவியல், வணிக மேலாண்மை நடக்குது. 9ஆம் தேதி தமிழ், ஆங்கிலம், சுற்றுலா மற்றும் பயண மேலாண்மைக்கு நடக்குது. 10ஆம் தேதி பொருளியல், வரலாறுக்கு நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுதான் முதல் கட்ட கலந்தாய்வு முடியுது. அதுக்கப்புறம் ரெண்டாம் கட்ட கலந்தாய்வு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குன்னா 12ஆம் தேதி ஆரம்பிக்குது. 12ஆம் தேதி வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸுக்கு கணிதம், இயற்பியல், கணினி அறிவியல், வேதியியல், விலங்கியல், தாவரவியல் சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ் ஃபுல்லாக 12ஆம் தேதி நடக்குது. அதுக்கப்புறம் 13ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்ஸ் ஃபுல்லாக தமிழ், ஆங்கிலம், வணிகவியல், வணிக மேலாண்மை, பொருளியல், வரலாறு, சுற்றுலா மற்றும் பயண மேலாண்மை இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 13ஆம் தேதி நடக்குது. ஸோ இதுதான் counseling ஷெட்யூல் அந்த கல்லூரியில் கொடுத்துருக்கிறது. அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த கலந்தாய்விற்கு கீழ்கண்ட அசல் சான்றிதழ்கள் மற்றும் 3 நகல்களுடன் வருகை புரிய வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். இது வந்து எல்லா கல்லூரிக்குமே பொருந்தும். அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கு counseling போகக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த சான்றிதழ்கள் உள்ள அசல் சான்றிதழ்கள் மற்றும் நகல்கள் வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் இதை வந்து எல்லாருமே நோட் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா என்னென்ன கொண்டு போகிறோன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒன்று வந்து பதிவிறக்கம் செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்தின் நகல். நம்ம வந்து அப்ளிகேஷன் அப்ளை பண்ணோம் இல்லையா காலேஜுக்கு ஆன்லைனில், அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருப்போம் நம்ம. அந்த டவுன்லோட் பண்ண அந்த விண்ணப்ப படிவத்தினுடைய நகல் வந்து ஒரு காப்பி நம்ம கையில் இருக்கணும். அடுத்து பாருங்கள், 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் அசல் மற்றும் நகல், 10ஆம் 10th mark sheet original இருக்கணும், ஒரு ஃபோட்டோ காப்பியும் இருக்கணும். அடுத்து +1 மற்றும் +2 மதிப்பெண் சான்றிதழ் அசல் மற்றும் நகல் தலைமை ஆசிரியரின் சான்றுடன், கீழே வந்து தலைமை ஆசிரியருடைய கையொப்பம் இருக்கணும். அந்த மாதிரி மதிப்பெண் சான்றிதழ் +1 +2 மார்க் ஷீட்டு அசலும் வேணும் நகலும் வேணும். அடுத்து 4 வந்து பள்ளி மாற்றுச் சான்றிதழ் டிசி அசலும் வேணும் நகலும் வேணும். ஜாதி சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அசல் மற்றும் நகல் வேணும். சிறப்பு ஒதுக்கீட்டிற்கான சான்றிதழ் ஸ்பெஷல் கேட்டகரி சர்டிஃபிகேட் அசல் மற்றும் நகல். இதெல்லாம் வந்து அந்த 2ஆம் தேதி counseling நடக்குது இல்லையா, அது அந்த கவுன்சிலிங்கில் கலந்துக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பு ஒதுக்கீடு உள்ளவங்களுக்கு, முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகள், விளையாட்டு வீரர்கள், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு தான் அந்த சர்டிஃபிகேட். அடுத்து 7 வந்து பார்த்திங்கன்னா 4 பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், 4 ஃபோட்டோ கேட்குறாங்க. இந்த வங்கி சேமிப்பு கணக்கு புத்தக நகல், பேங்க் பாஸ்புக். உங்களுக்கு வந்து 11th 12th உங்களுக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருந்திருக்கும், அதில் தான் ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த வங்கி சேமிப்பு கணக்கினுடைய புத்தக நகல் ஃபஸ்ட் பேஜுடைய ஜெராக்ஸ் காப்பி, ஃபோட்டோ காப்பி வேணும். அடுத்து ஆதார் அட்டை அசல் வேணும், நகலும் வேணும், ரெண்டுமே வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கொண்டு போக வேண்டியது. அடுத்து கீழே முக்கியமான ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, மாணவியர்கள் தங்களுக்கான கலந்தாய்வு நடைபெறும் நாளில் காலை 9 மணிக்குள் கல்லூரி கலையரங்கத்திற்குள் வருகை வேணும். இது வந்து இந்த கல்லூரிக்கு கலையரங்கத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க.
அது மாதிரி ஒவ்வொரு கல்லூரிக்கும் எங்கே வரணுங்கிறத சொல்லுவாங்க. கலந்தாய்வில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் counseling நடக்கும். கவுன்சிலிங்கில் நீங்கள் வந்து குறிப்பிட்ட கோர்ஸை வந்து தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, சான்றிதழ்கள் சரிபார்க்கப்படும். உங்களுடைய அசல் சான்றிதழ் நகல் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கல்வி கட்டணம் செலுத்த அறிவுறுத்தப்படும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போயிட்டு ஃபீஸ் பே பண்ணணும். அதுக்கப்புறம் அதன் பின்னரே சேர்க்கை உறுதி செய்யப்படும். ஃபீஸ் பே பண்ணதுக்கப்புறம் தான் உங்களுடைய admission வந்து கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ப்ராசஸ். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய government arts and science காலேஜில் இருக்கக்கூடிய counselling process, admission process. So அனைத்து மாணவர்களும் அரசு கலை அறிவியல் கல்லூரிக்கு விண்ணப்பித்திருக்கக்கூடிய மாணவர்கள், நீங்கள் எந்தெந்த கல்லூரிக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அந்த கல்லூரியை தொடர்பு கொண்டு எப்போ எப்போ என்ன சப்ஜெக்ட்டுக்கு என்றைக்கு counseling நடக்குது அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அந்த குறிப்பிட்ட தேதியில் இந்த அசல் மற்றும் நகல்களோட சான்றிதழ் நகல்களோட நீங்கள் வந்து காலை 9 மணிக்கே வந்து அந்த கலந்தாய்வில் பங்கு பெறுங்க. நீங்கள் விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடப்பிரிவை படித்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய வாழ்த்துக்கள். நன்றி.